பொதுவாக டயபெட்டிஸ், இந்த சுகர் இருக்கிறவங்க பண்ணுற பெரிய தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மாத்திரையை அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கிறோம், கட்டுப்படுத்துகிற மாத்திரையை. உணவுகள்னு கேட்டாச்சுன்னா காலையில் இட்லி தோசைங்கிறாங்க, நைட்டும் தோசைங்கிறாங்க, அப்போ பகலில் மத்தியானத்துக்கு சோறு. அப்போ இந்த உணவுகளை தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா சுகருங்கிறது என்ன, நம்ம உடம்புல ஒரு மூணு இன்ஜின் இருக்குது. அந்த மூணு இன்ஜினும் எப்படி ஒன்று ஒன்று பெட்ரோலில் ஓடுற மாதிரி, கார் ஓடுற மாதிரி, ஒன்று மாவு பொருட்களில் சத்தாக மாற்றும், இன்னொன்று புரத சத்தாக மாற்றும், இன்னும் கொழுப்பை சத்தாக மாற்றும். சுகர் இருக்கிறவங்களுக்கு என்ன குறைபாடுன்னா, அந்த மாவு பொருளை சத்தாக மாற்றுற இன்ஜின் பிரச்சனையாக இருக்குது. அப்போது மாவு பொருட்களை நம்ம குறைக்கணும். மாவு பொருள்னு சொல்லும்போது அந்த பாலிஷ் பண்ணப்பட்ட அரிசியில் வெள்ளையாக இருக்கக்கூடிய இட்லி தோசையும் உடம்புக்கு கெடுதல் தான். அதுக்கு பழங்களை சாப்பிட்றது தப்பே கிடையாது. நல்லா மென்று சாப்பிட்றது பெருசாக சுகரை ஏற்றாது. பழத்தை சாப்பிட மாட்டேங்கிறோம், இட்லி தோசை சாப்பிட்றோம், உடம்புல சத்து சேர மாட்டேங்குது, சுகர் அதிகமாகிடுது, நரம்புகள் தளர்ச்சி ஆயிடுது. இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜியோட சுகர் அப்ரோச் பண்ணியாச்சுன்னா, அதனோடு துவர்ப்பு சுவை மிகுந்த ayurveda மருந்துகளையும் எடுத்தாச்சுன்னா நிச்சயமாக படிப்படியாக நல்ல மாற்றத்தை காண முடியும்.